இப்போ நம்ம எங்கே நிற்கோம்னா ஆலங்குளத்தில் ஒரு தங்கத்தை கூட வாங்கிடலாம். ஆனால் இந்த மாதிரி இடத்த வாங்க முடியாது. ஆலங்குளத்துலேருந்து 8 கிலோமீட்டரில், அது மாதிரி இடகால்லேருந்து பார்த்தோம்னா 3 கிலோமீட்டர். மெயினான லொக்கேஷனில் தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் வந்தால் போதும். ஒரு 5 ஏக்கர் இடம், தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸோட நெல் நட்டுருக்காங்க பாருங்கள். ஒரு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் தான், மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு சிறுகிழங்கு எல்லா மண்ணுக்கு நல்லா எல்லா கிழங்கும் வரும். போர் இருக்குது. அதனால் ரோடு பாருங்கள், ஆலங்குளம் ரோடை காட்டு மாப்பிள்ள. பல்க்கு எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் துணிஞ்சு எடுக்கலாம். கார் எல்லாம் போயிட்டுருக்கு. வழிப்பாதை நல்ல பாதை வசதியோடு இருக்குது. மண் பாதை தான். வேணுங்க சீக்கிரம் தொடர்பு கொண்டு நேரில் வாங்க. ஒரு 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நெல் நடாமல் இருக்குது. மிச்சம் 3 ஏக்கரும் நெல் நட்டுருக்கு. நல்லா இடம்லாம் கட்டமாக இருக்குது பாருங்கள். கிணறு பாருங்கள். கிணறுலாம் நல்லா ஆழமான கிணறு. 60 அடி ஆழம், 17 கசம். 60 அடிக்கு ஒரு 7-8 அடி தான் கம்மியாக இருக்கும். நல்ல லொக்கேஷனு, ஆலங்குளத்தில் மெயினான ஏரியா. பிடிச்சா மட்டும் எடுங்க, வந்து பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டாந்து விடுதோம். நேரடியாக ஓனர்கிட்ட கொண்டாந்து விடுதோம். லீகலெல்லாம் செக் பண்ணுங்கள். இடம் பிடிச்சின்னா உடனே பத்திரம் போட்டுடலாம். சூப்பர் இடம், விட்டா கிடைக்காது.
அதுதான் சங்கடம்.